வேணாமா? மூணு லட்சம் ரூபாங்கிறீங்க, சரி வாங்கிடுறேன். இன்னைக்கு நீ மூணு லட்சம் வாங்குறியா? வாங்கு. அல்லாஹ் என்ன செய்யலாம் தெரியுமா? ஒரு இருபது வருஷம் அல்லாஹ்வுக்கு டைம் தேவைப்படுது. இருபது வருஷத்துக்கு பிறகு இவனுக்கு நாலு கொடுத்துப்பான்ல. வாங்கின மூணு லட்சமா நாலு பொம்பளை புள்ள, அப்ப ரேட்டு மூணு லட்சமா இருக்காது. நீ வாங்கும் போது மூணு லட்சம், உன் மகனுக்கு அல்லாஹ் கொடுக்க வைக்குவானே, அப்ப எத்தனை லட்சம்? முப்பது லட்சம் ஆகியிருக்கும். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எவ்வளவு இருக்கும் ஊர்ல சொல்லுங்க? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூவாயிரம் ரூபாயா. இருபத்தஞ்சு வருஷத்துல மூணு லட்சம், முன்னூறு மடங்கு. முன்னூறு ஆயிரம் ரூபாய் மூணு லட்சம், முன்னூறு ஆயிரம் தானுங்க. அப்ப எத்தனை மடங்கு? நூறு மடங்கா? நூறு மடங்கு. அப்ப ஒவ்வொரு ஆயிரமும் என்னவாகுது? லட்சமா மாறி இருக்குது. அப்ப ஒரு லட்சம் எத்தனையா மாறும்? கோடியா மாறும். நீ வாங்கும் போது மூணு லட்சம், நீ உன் மகளுக்கு கல்யாணம் பண்ணுவியே மூணு கோடி கேட்பான். நீ தானே உண்டாக்குன, நீ தானே பரப்புன. மூணு, அடுத்த வருஷம் மூன்று, அடுத்த வருஷம் நாலு, அடுத்த வருஷம் அஞ்சு, அடுத்த வருஷம் பத்து, அடுத்த வருஷம் ஐம்பது, அடுத்த வருஷம் கோடி. மூணு லட்சம் வாங்கினவன் மூணு கோடியா இருக்கும், நாலு பொம்பளை பிள்ளை இருக்கும், நான் மூணு பன்னெண்டு கோடி. அல்ல காட்டிட்டானா? அல்ல காட்டான இப்ப யாருண்டு? பன்னெண்டு கோடிக்கு என்ன பண்ணுவ? உன் மாமா என்ன பண்ணானோ அதை பண்ணுவ. பன்னெண்டு கோடிக்கு நோட்டு புக்கு தூக்கிட்டு அலைய போற. யாரெல்லாம் அலையணும்? நல்லா கேட்கிறேன், பெண்களை கேளுங்க. உலகத்துல கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் தண்டனை கொடுத்தா தான் திருந்துவான். என்ன லிமிட்ல அக்கிரமத்துக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதிக்கு ஆளானவர்களுடைய துஆவுக்கு பயந்து கொள். அக்கிரமத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்களே அவர்களுடைய துஆவுக்கு பயந்து கொள். ஏன் தெரியுமா? ஃபைன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப். அல்லாஹ்வுக்கும் அந்த துஆவுக்கு மத்தியில திரை இல்ல, அல்லாஹ்வுக்கு அந்த துஆவுக்கு மத்தியில எந்த தடையும் இல்ல, உடனே ஏத்துக்கப்படும். நீங்கள் மாத்திரம் கையேந்தினால் தாய்மார்களே, பாதிக்கப்பட்டிருக்கிற தாய்மார்களே, முப்பது வயசு வரை கன்னி கழியாக இருக்கிற தாய்மார்களே, அப்படிப்பட்ட கன்னி பெண்களை பெற்று வைத்திருக்கிற வசதி இல்லாத தாய்மார்களே, நீங்கள் கையேந்தினால் ஒருத்த நாங்க மிஞ்ச மாட்டோம். அநீதிக்கு ஆளாயிருக்கிறீங்க, கையேந்தினா அல்லாஹ் திருப்பி பிடிப்பான், திருப்பி எடுப்பான், அல்லாஹ் சவுக்க திருப்பி பிடிப்பான். பன்னெண்டு கோடி ரூபாய் நீ கொடுக்க வேண்டி வரும். கொடுக்க முடியாம ஒன்னு நீ தற்கொலை செய்வாய். எத்தனை பேர் தற்கொலை செஞ்சானே அந்த வேலையை நீ செய்வாய். இல்லைன்னா கருவுல வச்சு ஓம் புள்ளைய நீ ஆம்புளைங்கிற திமுர்ல வாங்கினிய, ஓம் பொம்பளை புள்ளைய குழி தோண்டி புதைப்பாய், உசுரோட புதைப்பாய். இல்லைன்னு சொன்னா அவன் பிச்சை எடுத்தானே அந்த மாதிரி நீனும் பிச்சை எடுப்பாய். நீனும் இன்னைக்கு மாமனாரா போக போற, மாமனார் நிலையில இருந்து ஜமாத்துல கடிதம் வாங்கிட்டு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு பிச்சை எடுக்கணும். நாலு குமருக்கு சேர்த்து வாங்கின மூணு லட்சத்துக்கு வட்டிக்கு முதலமா சேர்த்து அல்ல பெனால்டி அடிச்சா பெருசா தான் அடிப்பான். அல்ல நன்மை எப்படி தர்றான்ல, ஒண்ணுக்கு எழுநூறு தர்றான்ல, நன்மை எப்படி தர்றான்ல அல்ல. ஒண்ணு செஞ்சா எழுநூறு ஆக்குவாங்கிறானே, ஒண்ணுக்கு பத்து ஆக்குவான், பத்து எழுநூறு ஆக்குவாங்கிறானே. அதே மாதிரி தான் அல்ல என்ன செய்வான், அவனுக்கு எல்லாம் மல்டிபிளை தான். அல்லாவுடைய கணக்கு என்ன, அசிங்க சிம்பிளா கிடையாது. இந்த அள்ளிக்க மிதிச்சால் அப்படித்தான், கொடுத்தாலும் அப்படித்தான், புட்டுச்சு இருக்கும் அவ்வளவுதான். அதே மாதிரி பிச்சை எடுக்க வைப்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்ப இன்னைக்கு ஒழிக்கல, நாளைக்கு அதனுடைய விளைவு அனுபவிக்க போற நீ தான் இளைஞனே, நீ அனுபவிப்பாய். இன்னைக்கு ஒழிச்சேன்னு வை, நாளைக்கு வாங்குற சமுதாயம் இருக்காது. உன் நாலு பிள்ளையும் வாங்காம கட்டக்கூடிய மாப்பிள்ளை இருப்பான். இன்னைக்கு இன்னைக்கு நீ ஒழிக்கல, உனக்கு என்ன கேரண்டி? அல்ல பட்டையும் போட்டு கொடுத்துருக்கானா பிறக்கிற ஆம்பளை பிள்ளை சொல்லு, உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்குமா? இதை யாபத்துல வச்சுக்க. அல்ல திருப்பி பிடிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு என்னோட எத்தனை நண்பர்கள் அந்த காலத்துல நான் வாங்கல. சந்தேகம் வந்தா தொண்டி மக்கள் வந்திருக்காங்க, கேட்டுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாங்கள் வரதட்சணைக்கு எதிராக புரட்சி பண்றோம். வாங்காம இருந்துகிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், வாங்கிவிட்டு சொல்லல, வாங்காமல் இருந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நான் வாங்காமல் இருந்த முடிவுக்கு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதை நான் சொன்னால் நீங்களும் வாங்க மாட்டீங்க. நாங்க பெரிய ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்காம இருக்கல. நாங்க அந்த காலத்துல பெரிய எதுவுமே தெரியாது எங்களுக்கு. அந்த பருவத்துல இளம் பிராயத்துல எங்களை பாதித்தது ஒரு நிகழ்ச்சி, ஒரு சம்பவம். கீழக்கரையில அந்த எண்பது எண்பத்தி ஒண்ணு எழுபத்தி ஒன்பதுகள்ல வந்த தினத்தந்தி பேப்பர் தான் உங்களுக்கு தெரியும், தேதியெல்லாம் யாவும் இல்ல. அந்த காலகட்டத்தில் கீழக்கரையில ஒரு சம்பவம். ஒரு ஏழை வாத்தியார், முஸ்லிம் வாத்தியார், எலிமெண்டரி ஸ்கூல்ல படிச்சு கொடுக்கக்கூடிய வாத்தியார், என்ன சம்பளம் கிடைக்கும் தெரியும் உங்களுக்கு. அவருடைய குமுறுகளை கரையேற்ற முடியல. பெரிய தொகை கேட்க கீழக்கரையில பிறந்துட முடியுமா? முடியல. என்ன பண்றான்? பல விதமா முயற்சி பண்ணி பாக்குறான், பிச்சை வரைக்கும் எடுத்து பாக்குறான், முடியல. இதுக்கு வரதட்சணை கொடுக்குற அளவுக்கு முடியல. கடைசியில என்ன பண்றான்? சம்பவம் நடந்த சம்பவம், பேப்பர்ல வந்த சம்பவம். பொண்டாட்டிட்ட சொல்றான், எனக்கு முடியலமா, நானும் ஓடா போயிட்டேன், நானும் வயசாயிட்டேன், எனக்கும் போய் கடன் வாங்காத வாங்கிவிட்டேன், பிச்சை எடுக்காம எடுத்துட்டேன், பிச்சை கூட வித்துவிட்டேன், முடியல. இந்த குமர்களை பார்த்துக்கிட்டு என்னால வாழ முடியல, கட்டி கொடுக்க முடியல, உன்னையாச்சும் கரையேற்றிருவோம், சும்மா குறையட்டும், அதுக்கப்புறம் அல்லா விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான், நான் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிருக்கிறேன், லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கிறேன், நான் செத்துட்டேன்னு சொன்னா இன்சூரன்ஸ் பணம் ஒரு தொகை வரும், அதனால நான் போய் சாவுறேன், கார்ல விழுந்து சாவுறேன், சைக்கிள்ல போய் மோதி சாவுறேன், தற்கொலை பண்றேன். செத்த பிறகு இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வருவான், இன்சூரன்ஸ் கூட தூக்கி தருவான் லட்டு மாதிரி, அதை வச்சு நீ கல்யாணம் பண்ணு, மகளை கரை சேர்த்துரு சொல்றான். அவளும் அதை சரிங்கிறா. புருஷனை இழக்குவாள் ஒரு பொம்பளை. அவ என்ன செய்யறா? இந்த குமர் கரையேறணுமேங்கிறதுக்காக வேண்டி வேற ஏதோ தப்பா போயிட்டா, அது ஏதாவது விஷத்தை செத்து போயிட்டா, என்ன என்ன தினசரி சாவுறதுக்கு அப்படியாவது போகட்டும் அவ அரை மனசா ஒத்துக்கிறா. போறான், சாவுறான், சைக்கிள்ல போய் கார்ல மோதி வேணும்னு போய் சாவுறான். செத்தா குடும்பம் பாருங்க, இது கூட News ஆ வந்திருக்காது. செத்த உடனே இவ ஒப்பாரி வச்சு அழிவு எல்லாத்தையும் உடைச்சு விட்டான். யாரு இந்த மாதிரி போனீங்களே சொன்னீங்களே போனீங்களே மோதிட்டீங்களே செத்து போயிட்டீங்களே, இன்சூரன்ஸ் கொடுப்பானா? இயற்கையா செத்தா தான் இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும், தானா செத்தா கிடைக்காது. இவ வாயிலிருந்து உண்மை வந்த பிறகு ஊருக்கு பூரா தெரிஞ்ச பிறகு அதுவும் கிடைக்கல. அவனும் போனான், இன்சூரன்ஸ் பணமும் கிடைக்கல. இத பேப்பர்ல படிக்கும் போது அன்றைக்கு ஏற்பட்ட பாதிப்பு, நம்ம வாங்குற வரதட்சணையில இப்படி ஒரு பக்கம் இருக்குதா? ஒரு வரதட்சணையினால தான் சாவுறது கூட தயார்னு ஒருத்தன் நினைக்குவானா? அப்படிப்பட்ட கொடுமையவா செய்யறோம்? ஒரு பொண்டாட்டி புருஷன் செத்தாலும் பரவாயில்லைன்னு கூட சொல்லுவாளா? அவ்வளவு பெரிய கொடுமையா? ஒரு பொண்ணை கரை சேர்க்கிறதுங்கிறது அவ்வளவு பெரிய விஷயமா? அன்னைக்கு நாங்கள் சபதம் எடுத்ததுனால எங்கள் குடும்பத்துல வரதட்சணை கிடையாது. நான் வாங்கல, என் அண்ணன் வாங்கல, என் தம்பி வாங்கல, எங்க குடும்பத்துல வாங்கவே மாட்டோம். இன்னைக்கு வரைக்கும் எங்கள் குடும்பத்துல வரதட்சணை வாங்குற திருமணம் நடந்தால் கலந்து கொள்ள மாட்டோம். எவ்வளவு நெருக்கமான பந்தமா இருந்தாலும் சரி, எவ்வளவு சொந்தமா இருந்தாலும் சரி, வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம். இன்னைக்கு வரைக்கும் இருபது வருஷ காலம் ஆச்சு, வரதட்சணை வாங்குற ஒரு கல்யாணத்தில் கலந்து கொள்ளல. எவ்வளவு சொந்தங்களை பகைச்சிருக்கிறோம், எவ்வளவு பந்தங்களை பகைச்சோம். அந்த ஒரு நிகழ்ச்சி எங்களை பாதிச்சிச்சு. எங்களை பாதிச்ச அந்த நிகழ்ச்சி அதை விட ஆயிரம் மடங்கு அன்னைக்கு பெருகி நிக்குது. ஆயிரம் தர்மபுரிகள் நடக்குது, ஆயிரம் சேலம் நடக்குது, ஆயிரம் குடும்பம் நடக்குது. உங்களை பாதிக்கலன்னு சொன்னா விட மாட்டான் அல்லாஹ். மன்னிக்கவே மாட்டான். இன்னைக்கு சபதம் எடுக்கணும், இன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுத்தாகணும். இன்னொன்னு.